எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். நான் மண்ணிவாக்கத்துலேருந்து வரேன். இந்தமாரி நான் சென்ட்ரிங் வேலை செய்யும் போது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்ததில் ரைட் ஹேண்ட்ஸ் காலில் ரெண்டு எலும்பும் உடஞ்சிச்சு. லெஃப்ட் காலில் குதிகால் எலும்பு கிராக் விட்டுச்சு. அதனால் வடபழனிக்கு கட்டு கட்டலான்னு வந்தோம். வந்து ஆரம்ப கட்டத்தில் கட்டு கட்டும்போது ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு வலி இருந்தது. அதுக்கப்புறம் வலி எல்லாம் கொஞ்சம் படிப்படியாக கம்மியாக ஆரம்பிச்சது. எட்டு கட்டுலேயே என்னை நடக்க வச்சுட்டாங்க. இப்போ கட்டெல்லாம் முடிஞ்சது. அதுக்கு உண்டான மெடிசன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் நடக்கிறேன். இப்போ வலிலாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வலி இருக்குது. அதுக்கப்புறம் நடக்க நடக்க சரியாயிடுது. அது படிப்படியாக வலிலாம் கம்மியாயிடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் நல்லா ஓரளவுக்கு முன்ன விட இப்போ நல்லா கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். நல்லா இருக்குது. காலெல்லாம் கொஞ்சம் எலும்பு கூடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நடக்கும்போது அது ஃபீல் ஆகுது. அதனால் இங்கே ட்ரீட்மெண்ட் ஏற்கனவே நான் வந்திருக்கேன் வடபழனிக்கு. அதை பார்த்து தான் இங்கே நான் வந்தேன். ஏற்கனவே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் நான் விழுந்தும் போது பார்க்கும்போது கேட்டதுக்கு இந்த ரைட் ஹேண்ட்ஸ் காலுக்கு மட்டும் ஒன்றரை லட்ச ரூபாய் என்ன கேட்டாங்க. நான் அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். நார்மலாகவே இங்கே சரியாயிடுது. மூணு மாதத்துல ரிகவர் பண்ணிருந்தாங்க. மூணு மாதம் ஆயிடுச்சு. இப்போ நார்மலாக நான் நடக்க வைக்கிறாங்க. நடக்கிறேன். நானாக தனியாக நடக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஆளுங்க பிடிச்சி நடந்தேன். இப்போ நான் தனியாக நடக்கிறேன். இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்த எல்லோருக்கும் நன்றி. வேலுமணி சாருக்கு அவருக்கும் ரொம்ப நன்றி. மற்ற ஸ்டாஃப்ஸுக்கு எல்லோருக்கும் நன்றி. எல்லோரும் எந்த ஒரு பாடுபாடும் இல்லாத நார்மலாக பேசி பழகுறாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்தால் நார்மலாக இயற்கையாக சரி பண்ணிடலாம். யாரும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க வேண்டிய வாசி வேலை இல்லை. இங்கே வந்து நீங்கள் பாருங்கள். நார்மலாக எல்லோருக்குமே சீக்கிரமாக குணமாயிடும். நல்லா பெனிஃபிட்டாகவும் இருக்குது. இது நான் உணர்ந்து சொல்கிறேன், பார்த்துக்கங்க. நீங்களே வந்து சரி பண்ணிக்கலாம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் யாரும் போக வேணாம். நார்மலாக இங்கேயே வந்து நம்ம எலும்பு உடஞ்சிருந்தாலும் இங்கேயே வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அவங்க சொல்கிற ப்ரொசீஜரான பழக்கத்தை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சோமா கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நார்மலாக எல்லாமே சரியாகுது. இது நானாக உணர்ந்தேன். இப்போ நானாக மாடிப்படியெலாம் ஏறி இறங்குறேன். நானே என் வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன்.